சீனாவில் குழந்தை பிறப்பு விகிதத்தை அதிகரிக்க இந்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் பிறந்த குழந்தைகளுக்கு மூன்று வயது வரை ஆண்டு ஒன்றுக்கு நாற்பத்து நான்காயிரம் ரூபாய் நிதி உதவியாக வழங்கப்படும் என்று அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. இதன் மூலம் குழந்தை ஒன்றுக்கு தலா ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் மானியமாக வழங்கப்பட உள்ளது. குறிப்பாக குழந்தை பெற்றுக்கொள்வதில் இளைய தலைமுறையினர் ஆர்வம் காட்டாததால் குழந்தை பிறப்பு விகிதம் குறைந்து வருவதை சரி செய்ய இந்த புதிய திட்டம் அறிமுகமாகியுள்ளது. அமெரிக்காவின் தலைநகரான வாஷிங்டன் டிசியில் இருந்து ஜெர்மனியின் முனிச் நகருக்கு புறப்பட்ட விமானத்தின் இடது பக்க என்ஜின் வேலை செய்யாமல் போன நிலையில் மீண்டும் வாஷிங்டனில் பத்திரமாக தரையிறக்கப்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. சுமார் ஐயாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது seven eight seven eight Dreamliner விமானத்தில் ஏற்பட்ட கோளாறை கவனித்த விமானிகள் மேடே அழைப்பு விடுத்ததை அடுத்து விமானத்தை உடனடியாக வாஷிங்டன் டிசியில் தரையிறக்க அனுமதி கொடுக்கப்பட்டது. இதையடுத்து எரிபொருளை தீர்க்க வானத்தில் வட்டமடித்த விமானம் இரண்டரை மணி நேர பயணத்திற்கு பிறகு மீண்டும் வாஷிங்டன் டிசிக்கு வந்து பத்திரமாக தரையிறங்கியது. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.